வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களின் பின்னணியில் நாட்டின் புலனாய்வுத்துறையினர் இருப்பது தெரிய வந்துள்ளதாக சமூக மற்றும் சமாதான நிலையத்தின் பணிப்பாளர் ரோகன் சில்வா தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்று யாழ்ப்பாணத்துக்கான சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுகிறார். மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தில் பல பொதுக்கூட்டங்களிலும் ஜனாதிபதி உரையாற்ற இருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தை தேசிய மக்கள் சக்தி முழுமையாக கைப்பற்றுமாக இருந்தால் அந்த மாவட்டத்தை பின்னால் எவராலும் காப்பாற்ற முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களுக்கு பணியாற்றுவதை விடவும் உண்மைக்கு புறம்பான விடயங்களை கூறுவதிலேயே சிறந்து விளங்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கடந்த மூன்றாம் தேதி முதல் இதுவரை நூற்றி அறுபத்தி எட்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. வாகனங்களின் போலி பதிவேடு விவகாரம் குறித்து விசாரிக்க ஒரு குழு நியமிக்கப்படும் என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் கடன் அட்டைகளின் பாவனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி திருத்த சட்டமூலத்தின்படி உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் திரவப்பால் மற்றும் யோகட் ஆகியவை வட்வரியிலிருந்து அவற்றுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு வருவாய்த்துறை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலையானதன் பின்னர் மீண்டும் அதே நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபடுவதாக வடமாகாண கடல் சமாசத்தின் பிரதிநிதி நாவண்ணா வர்ணகுலசிங்கம் தெரிவித்திருக்கிறார். தலதா மாளிகை யாத்திரை காலம் பதினாறு ஆண்டுகளுக்கு பின்னர் நாளை ஆரம்பமாகிறது. புத்தாண்டின் இரண்டு நாட்களில் பல்வேறு விபத்துக்கள் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் நானூற்றி பன்னிரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் குறிப்பிட்டிருக்கிறார். ஹட்டன் மஸ்கெலியா பிரதான வீதியில் டிக்கோயா நகருக்கு அருகில் நேற்று அதிவேகத்தில் பயணித்த முச்சக்கர வண்டி தனியார் பேருந்துடன் மோதி ஏற்பட்ட விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஆறு பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கிளிநொச்சி புளியம்பொக்கனை பகுதியில் சட்டவிரோதமாக வாகனம் ஒன்றில் மறைத்து கொண்டு செல்லப்பட்ட ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
நாளாவிய ரீதியில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு துப்பாக்கியுடன் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் ஆடுகளை கடத்தி சென்று அவற்றை இறைச்சிக்காக விற்க திட்டமிட்ட இருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். வேலணை பகுதியில் திருடப்பட்ட ஆடுகளை யாழ்ப்பாண நகர் பகுதிக்கு கடத்தி சென்ற இருவரை அந்த பகுதி மக்கள் மடக்கி பிடித்து ஊர்காவல்துறை போலீசாரிடம் கையளித்தார்கள். உலகில் அதிக சிறுத்தைகள் வாழும் காடுகளின் பட்டியலில் இலங்கையின் குமன தேசிய பூங்கா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறையைச் சேர்ந்த வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கையின் சில பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்திய செய்திகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கொண்டுவரப்பட்ட புதிய சட்டத்தின் அடிப்படையில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது வருகின்ற மே பதினாலில் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று தெரிவித்தது. வக்ஃப் திருத்த சட்டத்தின் அரசமைப்பு சட்ட செல்லுபடி தன்மையை எதிர்த்து தொடரப்பட்ட மனுக்களை விசாரிக்கும் காலகட்டத்தில் தற்போதைய வக்ஃப் சொத்துக்களின் தன்மையை மாற்றக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் நேற்று பரிந்துரைத்துள்ளது. புதுடில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக பன்னோக்கு கலையரங்கு அருகில் திருவள்ளுவர் சிலை அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முகாலிய மன்னர் அவுரங்கசீப் கல்லறையை பாதுகாக்க வலியுறுத்தி ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலர் அன்டோனியோ குட்ரஸுக்கு கடைசி முகாலிய பேரரசர் பகதூர் ஷா ஜாபரின் வழித்தோன்றல் என்று கூறப்படுகின்ற யாகு கபியுதீன் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். ஹரியானா மாநிலம் குருகிராமில் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருந்த விமான பணிப்பெண் அங்கு நீச்சல் குளத்தில் பயிற்சி பெற்ற போது அவர் மயக்கமடைந்ததால் குருகிராமில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த ஆறாம் தேதி சிகிச்சைக்காக வெண்டிலேட்டரில் அனுமதிக்கப்பட்டார். அவர் அரை மயக்க நிலையில் இருந்தபோது அவர் பாலியல் துன்புறுத்துதலுக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் இந்திய மாணவர்களுடைய எண்ணிக்கை நான்கு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு சரிந்துவிட்டது. குடிநீர் தொட்டியில் விஷம் கலந்து அரசு பள்ளியில் படிக்கும் முப்பது மாணவர்களை மர்ம நபர்கள் கொல்ல முயன்ற சம்பவம் தெலுங்கானாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தன்னிச்சையாக உயர்த்தப்பட்ட பள்ளி கட்டடங்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் அதிகாரிகள் தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று டெல்லி கல்வி இயக்குநரக அலுவலகத்துக்கு வெளியே மாணவர்களின் பெற்றோர்கள் பலர் கூட்டாக போராட்டம் நடத்தியுள்ளார்கள். இந்திய பொருளாதாரத்தை சீரழிக்கும் பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மார்ச் மூன்று மாதங்களில் இந்தியாவில் முப்பது லட்சம் ஐபோன்கள் விற்று சாதனை படைத்திருக்கிறது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையான நெருங்கிய உறவுக்கு பிரதமர் மோடியிடம் தனது ஆதரவை தெரிவித்த பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் பரஸ்பர நன்மை பயக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமரிடம் கேட்டுக்கொண்டார்.
அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தனது மனைவி உஷா வான்ஸ் மற்றும் மூன்று குழந்தைகளுடன் அடுத்த வாரம் இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொள்ளுகிறார். பிரிட்டனின் மிக பழமை வாய்ந்த ரோயல் காலேஜ் ஆஃப் பிசிசியன்ஸ் மருத்துவ உயர்கல்வி அமைப்பின் நூற்றி இருபத்தி மூன்றாவது தலைவராக இந்திய வம்சாவளி பெண் மருத்துவர் மும்தாஜ் பட்டேல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஒரு இஸ்லாமிய பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. மனைவியுடன் அமர்ந்து பேசி திருமண உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சிக்க வேண்டும் என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வரும் தேசிய மாநாட்டு கட்சி தலைவருமான ஒமர் அப்துல்லாவுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. நில ஒப்பந்த பண முறைகேடு வழக்கு குறித்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தியின் கணவர் ரொபர்ட் வதராவிடம் அமலாக்கத்துறை நேற்று விசாரணைகளை மேற்கொண்டது. நேஷனல் ஹெரால்ட் வழக்கில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, அவரின் மகனும் அந்த கட்சி பாராளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி ஆகியோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சியினர் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். வருங்காலத்தில் சீர்திருத்தப்படக்கூடிய ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் நாடுகளுக்கு பிரதித்துவம் அளிக்க மதம், நம்பிக்கை போன்ற புதிய அளவுகோல்களை அறிமுகம் செய்வதற்கான முயற்சிகளுக்கு இந்தியா கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு நூற்றி ஐந்து ரூபாய் உயர்ந்து எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்கா சீனா இடையான வர்த்தக போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் சீனாவின் இறக்குமதிகளுக்கான வரியை அமெரிக்கா இருநூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக நேற்று உயர்த்தியுள்ளது. உலக வர்த்தகத்தை புரட்டி போட்ட அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் புதிய வரிகளை எதிர்த்து கலிபோர்னியா மாநிலம் வழக்கு தொடுத்துள்ளது. டிரம்பின் வரிகளுக்கு எதிராக வழக்கு தொடுத்துள்ள முதல் மாநிலம் அதுவாகும். வரிகளை அறிமுகப்படுத்த அவருக்கு அதிகாரம் உண்டா என்று அது கேள்வி கேட்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் அறிவித்துள்ள மாற்றங்கள் அமெரிக்கர்களின் ஓய்வுகால அனுகூலங்களை பாதித்துள்ளதாக முன்னாள் அதிபர் ஜோ பைடன் சாடியிருக்கிறார். சமூக பாதுகாப்பு நிர்வாகத்துறையில் ஊழியர்களின் அளவை ட்ரம்பின் நிர்வாகம் குறைத்ததை அவர் கண்டித்திருக்கிறார். ஹாங்காங் அஞ்சல் சேவை அமெரிக்காவுக்கு பொருட்களை அனுப்புவதையும் அங்கிருந்து பெறுவதையும் நிறுத்தப் போவதாக அறிவித்துள்ளது. கடல் வழி வரும் பொருட்களை இப்போது முதல் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று அது தெரிவித்திருக்கிறது. விமானத்தில் வரும் பொருட்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று அது தெரிவித்துள்ளது. அமெரிக்கா விதிக்கும் வரிகள் குறித்து பேச்சு நடத்த இந்தோனேஷிய அமைச்சர்கள் வாஷிங்டன் சென்றுள்ளார்கள். வாஷிங்டனில் அவர்கள் அமெரிக்க அமைச்சர்களை சந்திக்கிறார்கள். இதற்கிடையே ஜப்பானிய பொருளாதார தூதர் வாஷிங்டன் செல்லுகிறார்.
சீன அதிபர் சி ஜின்பிங் மலேசியாவுக்கு மூன்று நாள் அதிகாரத்துவ பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு மலேசிய அரண்மனையில் இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க சிறப்பு வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. முப்பது நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அமெரிக்க அரசாங்கத்தின் தேவையற்ற செலவுகளை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். உலக சுகாதார நிறுவனத்தில் அங்கம் வகிக்கும் நாடுகள் எதிர்கால நோய் பரவல்களை சமாளிப்பது குறித்த முக்கிய உடன்பாட்டில் இணக்கம் கண்டுள்ளன. கோவிட் காலத்தில் செய்த தவறுகளை திரும்ப செய்துவிடக் கூடாது என்பது உடன்பாட்டின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் கடந்த முப்பது ஆண்டு காணாத அளவில் தட்டம்மை பரவல் ஏற்பட்டுள்ளது. அஞ்சூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் இதுவரை பதிவாகியுள்ளது. அமெரிக்க செனட்டர் ஜிம் ஜஸ்டிஸ் அவருடைய இங்கிலீஷ் புல்டாக் ரக நாயை செனட் சபையில் பேச வைத்திருக்கிறார். நாயின் பெயர் பேபி டாக். செனட்டில் மின்சக்தி பற்றிய வாதம் நடைபெற்றது. வாதக்குழுவின் தலைவர் செனட்டர் மைக் லீ பேபி டாக் என்ற அந்த நாய் பேசுவதற்கு அனுமதியை வழங்கியிருந்தார். தங்களது அணுசக்தி திட்டங்களை ஈரான் முழுவதுமாக கைவிட வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் தற்போது வலியுறுத்துகிறார். ரஷ்யாவில் தலிபான் மீதான தடையானது விரைவில் நீக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பேஸ்புக் பயனர்களின் நண்பர்கள் பட்டியலை முழுவதுமாக நீக்க அதன் நிறுவனர் மார்க் ஜக்கர்பர்க் திட்டமிட்டுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளது. உரிய ஆவணங்களின்றி ஐரோப்பிய நாடுகளை நோக்கி செல்லும் அகதிகளின் எண்ணிக்கை இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் முப்பது சதவீதம் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிறப்பின் அடிப்படையிலே ஒருவர் பெண் என்பது சட்டபூர்வமாக தீர்மானிக்கப்படும் என்று பிரிட்டன் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மலேசிய தலைநகரில் மிகவும் பிரபலமான கட்டிடங்களில் ஒன்றான கோலாலம்பூர் கோபுரம் கே எல் டவர் இன்று முதல் தற்காலிகமாக மூடப்படுகிறது. அங்கு புதிய நிர்வாகம் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹாங்காங் சுங்கத்துறை போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை முறியடித்துள்ளது. பாரிஸிலிருந்து ஹாங்காங்குக்கு திரும்பிய ஒருவரிடம் இருபத்தி ஆறு கிலோகிராம் கெட்டமைன் போதைப்பொருள் இருப்பதாக சந்தேகிக்கப்பட்டது. அதன் மதிப்பு சுமார் ஒன்று தசம் ஆறு மில்லியன் டாலர் என்று ஹாங்காங் சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். விலங்கியல் தோட்டத்தில் பண்டா குட்டியொன்று குளிக்க மறுத்ததை காணொலியாக எடுத்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட குளிக்க மறுத்த பண்டா குட்டி காணொலியை இணையவாசிகள் பலர் கண்டு மகிழ்கின்றார்கள். பல மாதங்களாக தேடப்பட்டு வந்த வெலரி என்கின்ற டச்குண்ட் ரக நாய் ஆஸ்திரேலியாவின் காட்டுக்குள் தென்பட்டது காணொலியாக வந்துள்ளது. பதினாறு மாதங்களுக்கு முன் வெலரி காணாமல் போனது. இப்போது காணொலியால் வெலரியின் உரிமையாளர்கள் அதனை கண்டுபிடிக்க முடியும் என்று நம்புகிறார்கள்.
விளையாட்டுச் செய்திகளில் ஐபிஎல் கிரிக்கெட்டில் டெல்லி கேபிட்டல்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் நேற்று மோதிய ஆட்டம் சமநிலையானது. சூப்பர் ஓவரில் டெல்லி வெற்றி பெற்றிருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் சுழல் பந்து வீச்சாளர் குல்தீப் யாதவ் இந்த ஐபிஎல் சீசனில் தலைசிறந்த பந்து வீச்சாளர் என்று மோஹித் சர்மா கூறியிருக்கிறார். ஐபிஎல் போட்டிகளில் சிறப்பாக செயல்பட்டு வரும் ஸ்ரீயர் ஐயரை இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மக்களின் கேப்டன் என்று புகழ்ந்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்திய அணிக்கு அவரையே கேப்டனாக நியமிக்க வேண்டும் என்று இந்திய கிரிக்கெட் வாரியத்திடம் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அமெரிக்காவில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒலிம்பிக்ஸில் கிரிக்கெட் போட்டிகளுக்கான இடம் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரு தலைநகர் லீமாவில் நடந்து வரும் ஐஎஸ்எஃப் உலகக்கோப்பையை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்திய வீராங்கனை சுருச்சி சிங் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் அபாரமாக செயல்பட்டு தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கிறார். இறுதி சுற்றில் சுருச்சி சிங் இருநூற்றி நாற்பத்தி மூன்று தசம் ஆறு புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்தார். இந்த போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த மற்றொரு வீராங்கனை மனு பாக்கர் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று புள்ளிகளுடன் இரண்டாவது இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கத்தை வென்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் பதினைந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய் அறுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி எட்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் நூற்றி நாலு ரூபாய் அறுபது சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி தொன்னூற்றி நாலு ரூபாய் நாற்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி பதினாலு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் அறுபது சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலியொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.